ஆரம்பிக்கலாமா? இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கதை கேட்குறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒரு சிலர் அந்த கதைகளை கேட்டு தூங்கிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த கதைகளுக்குள்ளேயே போயிடுவாங்க. நான் ரெண்டாவது ரகம். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். எல்லோரும் குழந்தைகளாக மாறி கதைகள் கேட்க தயாராக இருங்க. நம்ம கதை ஒரு காட்டில் ஆரம்பிக்குது. காடுனா ரொம்பவுமே பச்சை பசேர்னு அழகான மரங்கள், அழகான நீர்வீழ்ச்சி, ரொம்பவுமே பிரம்மாண்டமாக நிற்கிற மலைகள்னு ரொம்பவுமே அழகாக இருக்குது அந்த காடு. அப்போது அந்த காட்டில் விலங்குகளும் பறவைகளும் ரொம்பவுமே ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இன்னும் கொஞ்ச நாளில் மழைக்காலம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ரொம்பவுமே வெள்ளம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஒரு பறவை தன் குஞ்சு பறவைகளை கூட்டிக்கிட்டு அந்த காட்டிலேயே ரெண்டு மரம் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட போய் ஒரு மரத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிக்குது, நான் உன் இடத்துல தங்கிக்கலாமா? ஏன்னா வெள்ளை மழைக்காலம் வரப்போகுது, வெள்ளம் வேறு அதிகமாக வரும்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ உயரமாக இருக்கிறதுனால வெள்ளம் வந்தாலும் நாங்கள் உன் உன் இடத்துல தங்கியிருந்தோன்னா தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பறவை கேட்டுச்சு. இதை கேட்ட அந்த மரம், இல்லை இல்லை, என்னோட இடத்துல நீ தங்கிக்க முடியாது, நீ வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சிருச்சு. இதை கேட்ட அந்த பறவையும் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு மரத்துக்கிட்ட போய் கேட்குது, நான் உன் இடத்துல தங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட அந்த மரம், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என் இடத்துல தாராளமாக தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குச்சு. கொஞ்ச நாள் போச்சு. அவங்களும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. மழைக்காலம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி மழைக்காலமும் வந்துச்சு. மழை இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ரொம்பவுமே அதிகமாக பெய்ய ஆரம்பித்ததுனால வெள்ளம் வர ஆரம்பிச்சது. வெள்ளத்தில் அந்த பறவைக்கு இடம் தர மாட்டேன்னு சொன்ன அந்த மரம் அடிச்சிட்டு போச்சு. இதை பார்த்த அந்த பறவை அந்த மரத்துக்கிட்ட சொன்னுச்சு, நீ எனக்கு எனக்கு உதவி பண்ணலை இல்லையா, என்னை நீ நிராகரிச்ச இல்லையா, அதனால தான் உனக்கு இந்த தண்டனை, நீ இப்போ சாக போகிற அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கிட்ட சொன்னுச்சு. இதை கேட்ட அந்த மரம் சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னுச்சு. என்ன அப்படின்னா, நான் ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன், நான் வலுவிழந்து போயிட்டேன்னு எனக்கே நல்லா தெரியும், நான் அந்தளவுக்கு தெம்பா இல்லை, அதனால தான் என்னோட இடத்துல நான் உன்னை தங்க சொல்லலை. ஒருவேளை என்னோட இடத்துல நீ தங்கியிருந்த அப்படின்னா என்னோட சேர்ந்து நீயும் இப்போ சாக போவ, அதனால தான் நான் உன்னை நிராகரித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. பறவைக்கு இப்போ தான் புரிஞ்சுது மரம் எதுக்காக நம்மளை நிராகரிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. அது யோசித்து பார்த்தது என்ன அப்படின்னா, நம்ம நல்லதுக்காக தான் மரம் நம்மளை நிராகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுது. நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளும் இப்படி தான் நிறைய பேர் நம்மளை நிராகரிக்கிறாங்க, வேணும்னு பண்ணுவாங்க. அவங்கள பற்றி நான் பேச வரல. உங்கள் மேலே அன்பும் அக்கறையும் இருக்கிறவங்களே உங்களை நிராகரிச்சிருப்பாங்க. அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு. நீங்கள் கேட்குறத சிலர் செய்யாமல் இருந்திருப்பாங்க. அதுவும் ஏன்னு உட்காந்து யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அது உங்கள் நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். அதனால அவங்க மேலே கோபப்படுறதோ வருத்தப்படுறதுலையோ எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நான் உங்கள் ஜேவி. நன்றிகள் பல.